அனைவருக்கும் காலை வணக்கம். இப்போது காலை ஐந்து முப்பது மணி. நாகர்கோவில் பேருந்து நிலையத்திலேருந்து திருநெல்வேலி பேருந்தில் ஏறி டிக்கெட் எடுத்தோம். திருநெல்வேலிக்கு நாகர்கோவிலேருந்து அறுபத்தி ஏழு ரூபா. நாம் மார்த்தாண்டத்திலேருந்து நான்கு முப்பத்தஞ்சுக்கு பேருந்தில் ஏறி நாகர்கோவில் வந்துட்டோம். இப்போது நம்ம தோவாளை பக்கம் வந்துகிட்ருக்கோம். இந்த காலை நேரத்தில் இந்த இயற்கை எப்படி இருக்குன்னு பாருங்கள், என்ன அழகு. இந்த நேரத்தில் நமக்கு பிடித்த பா பாடலை ஹெட் ஹெட்ஃபோனில் கேட்டுக்கிட்டு போகிற அந்த சுகம் இருக்கே பாருங்கள், அதை வந்து வார்த்தையால் விவரிக்கவே முடியாது. அந்த இயற்கை அவ்வளவு அதிசயமாக இருக்குது. இந்த குளிர் காற்றும் இந்த காலை இந்த சூரியன் உதித்து வர்றதும் பார்க்குறதுக்கு அந்த இயற்கையை ரசிக்கிறவங்களுக்கு தான் தெரியும் அது என்ன அருமையாக இருக்கும்னு சொல்லி.
இப்போ நாம் நாங்குநேரி சுங்கச்சாவடி பக்கம் வந்துட்டோம். இப்போ நேரம் ஏழு பத்தாயிருச்சு. திருநெல்வேலி புது பேருந்து நிலையத்தில் வந்துட்டோம். இங்கேருந்து தென்காசிக்கு போகிற இந்த பேருந்தில் தான் நம்ம பயணிக்கிறோம். பேருந்தில் ஏறிட்டோம். மணி ஏழு பதினஞ்சு ஆயிடுச்சு. திருநெல்வேலியிலேருந்து தென்காசிக்கு பயணிச்சிட்டு அறுபது ரூபா வருது. இப்போது பேருந்து நிலையத்திலேருந்து வெளியே வந்துட்டுருக்குறோம். இப்போ நம்ம பாவூர் சத்திரம் தாண்டி வந்துட்டுருக்குறோம். பாவூர் சத்திரத்துலேருந்து தேசிய நெடுஞ்சாலையில் ஏதோ வேலை நடக்குது போல் இருக்குது. அதனால் நம்ம உள் ஏதோ ஒரு சாலையில் வந்துட்டுருக்குறோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து புளிய மரம் தான். நம்ம அந்த விளவங்கோடு கிளியூர் இதில் எப்படி இருக்கோ அதே இது நம்ம பார்த்தோன்னு சொன்னால் அதே போல் தான் இருக்குது. எந்த ஒரு மாற்றமும் இல்லை. எல்லாம் புளிய மரம், புளிய மரம் பூ பூத்து அந்த தரையில் இரு கிடக்கு பாருங்கள். எப்படி நம்ம இடத்துல இருக்குமோ அதே மாதிரி தான் இந்த ஏரியாவை பார்க்கும்போது இந்த விளவங்கோடு கிள்ளியூர் இந்த பகுதிகளை பார்க்குற மாதிரி தான் இருக்குது. நம்ம தென்காசி பக்கத்தில் வந்துட்டோம். தென்காசி பேருந்து நிலையத்தில், பழைய பேருந்து நிலையத்துக்கு வந்துட்டோம். நேரம் வந்து காலை ஒன்பது மணி ஆயிடுச்சு. இப்போ தென்காசி புது பஸ் பேருந்து நிலையத்தில் வந்துட்டோம். இங்கேருந்து திரு திருவனந்தபுரம் போகிற பஸ் இப்போ தான் கிளம்பி வச்சுட்டு சொன்னாங்க. அந்த பஸ்ஸு எல்லாம் போயிருந்தோன்னா கரெக்டாக அந்த டாமுக்கு ஃப்ரெண்ட்லேயே இறங்கியிருப்போம். இப்போ நமக்கு கோட்டயம் பஸ்ஸு கிடச்சிச்சு. இந்த பஸ்ஸு அங்கே வரைக்கும் போயிடாது. அதுக்கு முன்னாடி எங்கேயோ நிப்பாட்டுவாங்களாம். அங்கேருந்து நம்ம ஆட்டோ எடுத்து போகிற மாதிரி இருக்கும். இல்லைன்னா வேறு ஏதாவது பஸ்ஸில் ஏறி போகிற மாதிரி இருக்கும்.
இப்போ நம்ம தென்காசியிலேருந்து இந்த செங்கோட்டைக்கு செங்கோட்டை சாலையில் சென்றுட்ருக்கோம். மலை சாரல் அடிச்சுட்டே இருக்குது பாருங்கள். இது இந்த மலை சாரலோட இந்த இயற்கையை ரசிக்கிறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குது. தென்காசியில் இருந்து தென்மலைக்கு ஐம்பத்தெட்டு ரூபாய் பயணச்சீட்டு. காலையில் மார்த்தாண்டத்தில் ஒரு டீ சாப்பிட்டது. அதுக்கு பிறகு எந்த இடத்துலையும் டீ சாப்பிட்றதுக்கான அந்த நேரம் வந்து கிடைக்கல. ஏன்னா நாகர்கோவில் வந்து இறங்கின உடனே அங்கேருந்து அடுத்த பேருந்து வந்துருச்சு. அந்த நின்று அந்த பேருந்து கிளம்புறதுனால உடனே ஏறிட்டோம். அதே மாதிரி தென்காசியில் வந்து காலை காப்பி சாப்பிடலான்னு பார்த்தா அங்கேயும் அந்த பேருந்து வந்து கிளம்புறதுக்கு தயாராக இருந்ததுனால அந்த பேருந்தில் ஏறிட்டேன். இருபத்தஞ்சி ரூபாய்க்கு ஒரு பிஸ்கட் பாக்கெட் மட்டும் வாங்கினனால அந்த பிஸ்கட்டை மட்டும் சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சிக்கிட்டு போயிட்டே இருக்கிறோம். நீ தென்மலையில் இறங்கி காஃபி சாப்பிட்றதுக்கான வாய்ப்பு இருந்ததுன்னா அங்கே சாப்பிட்டுக்கலாம். இந்த இடத்துல வருங்க இந்த இயற்கையோட இந்த கோயில், சின்ன சின்ன வீடெல்லாம் இருக்கிறது ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு ஓவியம் வரைச்சி வச்சது மாதிரி இருக்குது இந்த இயற்கை. ஏன்னா இந்த காலநிலையும் இந்த மலையோட ஒத்துருக்கு பார்த்தீங்களா, அது ரொம்பவே அழகாக அருமையாக இருக்குது. இந்த இடத்துல நிறைய லாட்ரி கடை இருக்குது. ஏன்னா இது வந்து கேரளா தமிழ்நாடு எல்லை. பாலருவிக்கு போ போகிறதா இருந்தால் நாம் இந்த இடத்துல இறங்கிடணும் பாருங்கள். இதுதான் பாலருவிக்கு போகிற வழி. இரு பக்கமும் ரொம்ப பச்சை பசேல்னு இருக்குது பாருங்கள். அதை விவரிக்கிறதுக்கு வார்த்தையே இல்லை, அவ்வளோ அருமையாக இருக்குது. கண்டிப்பாக நம்மளாம் இந்த ரூட்டில் ஒரு நாளைக்கு பயணிக்கணும் பாருங்கள். இங்கே பக்கத்துலேயே இந்த ஆறு ஓடுது பாருங்கள். அந்த ஆறு ஒட்டி தான் நம்ம பஸ் போகிற அந்த சாலை வந்து அமைச்சிருக்காங்க. அதை பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. மழைக்காலம் ஆனதுனால தண்ணி அதிகமாக வந்துட்டுருக்கு.
இந்த மேகமூட்டத்தை பாருங்கள். இங்கே மலை இருக்கிறதே தெரியாத அளவுக்கு இந்த மழையினால் இந்த மேகமூட்டமும் ரொம்ப பார்க்குறது அது இன்னொரு லெவல். அதை எப்படி சொல்கிறதுனே தெரியல. நாம் இறங்க வேண்டிய இடம் வந்துருச்சு பாருங்கள். இந்த ஜங்ஷனில் இறங்கிட்டோம். இந்த வாகனம் வருது பார்த்தீங்களா? இந்த இந்த ரோட்டில் தான் நம்ம வந்து டாமுக்கு போகணும். வலதுபுறம் போகிற சாலையில் நம்ம பயணித்தோம்னு சொன்னால் புனலூர் சபரிமலைக்கு போகிற வழி இந்த சாலையில் தான் போகும். நம்ம பயணித்து வந்த வழி பேருந்து இதாக போகுது பாருங்கள். நம்ம இப்போது ஒரு ஜீப்பில் ஏறிட்டோம். இந்த டாமுக்கு போகிற ஜீப்பு ஒரு ஆளுக்கு பத்து ரூபா வருது. வேற நிறைய பேர் ஏறிட்டாங்க. நாம் இறங்கின நிறுத்தத்துலேருந்து ஒன்றரை ரெண்டு கிலோமீட்டர் இந்த டாமுக்கு வருது. நம்ம வந்த ஜீப்பு அங்கே போகுது பாருங்கள். இந்த வழியில் தான் நம்ம வந்துட்டு இருந்தோம். நம்ம டாமுக்கு முன் பகுதியில் வந்துட்டோம் பாருங்கள். இதுதான் அந்த முன்பகுதி முகப்பு தோற்றம். இந்த போட்டில் வந்து கட்டண விவரம் எல்லாம் பண்ணி சொல்லியிருக்காங்க. காலமாக ஒன்பது மணி முதல் அஞ்சு மணி வரை தான் பார்வையாளர் நேரம். பஸ்ஸுக்கு இருபத்தஞ்சி ரூபா, மினி பஸ்ஸுக்கு பதினஞ்சு ரூபா, காருக்கு பத்து ரூபா, பைக்குக்கு அஞ்சு ரூபா, அப்புறம் பெரியவங்களுக்கு பத்து ரூபா, சின்ன பிள்ளைங்களுக்கு அஞ்சு ரூபா வரும். நாம் பத்து ரூபாவுக்கு நுழைவுச் சீட்டு எடுத்துட்டோம். இங்கே உள்ளாடி வர்ற டைமில் நமது பெயர் அப்புறம் தொலைபேசி எண்ணும் வாங்கி வைக்கிறாங்க. இந்த வழியை நம்ம தனியாக தான் இப்போ காலையில் வந்ததுனால இங்கே ஆட்கள் எல்லாம் அதிகமாக இல்லை.
இந்த அணைக்கட்டில் இருந்து இந்த உபரி நீரானது இந்த இதில் தான் வருது பாருங்கள். இங்கே பார்க்கெல்லாம் செட் பண்ணி வச்சுருக்காங்க. மழை இல்லாத அந்த காலங்கட்டத்தில் நம்ம வந்துட்டோம்னா சாயந்தரம் எல்லாம் நல்லா பொழுது போக்கலாம். ஆனால் இவ்வளோ தூரத்துலேருந்து நம்ம அங்கே போய் பொழுது போக்க முடியாது. இந்த அணைக்கட்டு பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இவ்வளோ தூரத்தில் இருந்து பார்க்குறோம். இங்கே ஒரு உட்காந்துருக்கிறதுக்கு ஒரு பார்க் மாதிரியெல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. இது இந்த மின்சாரம் சே தயாரிக்கிற இடம். ரொம்ப ஜில்லுன்னு இருக்குது பாருங்கள். லைட்டாக மழை சாரல் வேறு. இதெல்லாம் இந்த உபரி நீர் வர்ற பகுதி. மழை சாரலும் எதுவும் இந்த வெயில் எல்லாமே இல்லை. நல்ல குளிர்ந்த காற்றும் அதை அனுபவிக்கிறதுக்கே இன்னொரு என்னவோ மாதிரி இருக்குது. இந்த டாம் முன்பகுதியிலிருந்து இங்கே மேல் பகுதிக்கு வர்றதுக்கு ரொம்ப தூரம் இருக்குது பாருங்கள். இங்கே வந்து சிறுவர்களுக்கான ஒரு விளையாட்டு பூங்காவை பண்ணி வச்சுருக்காங்க. அந்த அதை அமைச்சு வச்சுருக்கிற இடம் இருக்க அவ்வளோ அருமையாக இருக்குது. இந்த வழியை தான் நம்ம இன்னும் மேலே போகணும் பாருங்கள். இங்கே போர்டு வச்சுருக்காங்க டாப்பில் போகிறதுக்கு. ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த படிக்கட்டு வழியாக தான் மேலே ஏறணும் பாருங்கள். நிறையவே படிக்கட்டுகள் நிறையவே இருக்குது பாருங்கள். இந்த வழியை இன்னும் ஒரு பகுதிக்கு இன்னும் மேலே ஏறி போயிடணும். இந்த டாமன் ஒரு அரை பகுதியில் நின்றுட்டு நம்ம இந்த இடத்த பார்க்குறோம் பாருங்கள். பகுதி தான் வந்திருப்போம், இந்த உயரத்தில் பகுதி தான் வந்திருப்போம். இதுதான் மேல் பகுதி. இது இந்த பகுதியில் வந்து பார்வையாளர் கோபுரம் மாதிரி இருக்குது. இதுக்கு மேலே ஏறி பார்க்குற வியூ நல்லா இருக்குது. அது இறுதி பகுதியில் காட்டுறேன் பாருங்கள். நாம் இப்போ டாமுக்கு போகிறோம். அவ்வளோ சிறப்பாக இருக்குது. ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுக்கிறதுக்கு அருமையான இருக்குது பாருங்கள். நமக்கு பக்கத்துல எல்லாம் இப்படி இருக்குதா அப்படின்னு நமக்கு தோணுது. இங்கே பாருங்கள் என்ன அழகாக இருக்குது. இந்த இந்த மொபைலில் வீடியோ எடுக்கிறதுக்கே இவ்வளோ அழகாக இருக்குன்னு சொன்னால் நல்ல ஒரு கேமராவில் எப் என்ன அழகாக இருக்கும் பாருங்கள்.
இங்கே பாருங்கள், இந்த தண்ணியும் இந்த வானமும் எங்கே இருக்குன்னு தெரிய மாட்டேங்குது. அந்த அளவு ரெண்டும் ஒன்றே போல தான் இருக்குது பாருங்கள். அவ்வளவு அருமையாக இருக்குது. வாங்க, இனி அந்த டாமுக்கு மறுபக்கத்தில் என்ன எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். அவ்வளவு அழகு. அந்த சாலையில் நம்ம வந்து இங்கே மேலே வந்துட்டு பா வந்திருக்கோம். இதெல்லாம் கட்டுறதுக்கு அந்த காலத்துலலாம் என்ன பாடுபட்டிருப்பாங்கல்ல, எந்த ஒரு அறிவியல் முன்னேற்றமும் இல்லாமல் அழகுன்னு சொன்னால் அப்படி இருக்குது பாருங்கள். இங்கே ஏதோ பராமரிப்பு வேலைகளெல்லாம் நடக்குது போல் இருக்குது. இப்போது ஏதோ இந்த இந்த மலைக்கு உள்ளாடி நம்ம உள்ளாடி போகிற மாதிரி ஒரு ஃபீல் வருது. இந்த பாருங்கள், என்ன அழகு பாப்பா, அதை வார்த்தையால் விவரிக்கவே முடியாது. இது இந்த அணைக்கட்டின் இந்த பகுதி பாருங்கள், மறுபகுதி. இங்கே பார்க்கெல்லாம் செட் பண்ணி வச்சுருக்காங்க. பக்கத்தில் ஒரு ஸ்நாக்ஸ் கடையும் இருக்குது. இப்போ காலமே டைம் ஆனதுனால இங்கே திறக்கல போரில் இருக்குது. இந்தா இருக்குது ஒரு ஸ்நாக்ஸ் கடை இருக்குது பாருங்கள். அவ்வளவு அழகு, அவ்வளவு அமைதி. இந்த கதை கவிதைகளெல்லாம் எழுதுகிறவங்களுக்கு இருக்காங்களே பாருங்கள், அவங்களுக்கெல்லாம் இந்த இடம் எல்லாம் வந்து என்னோ அவ்வளவு கற்பனை வந்து வந்து வரும் கண்டிப்பாக. இந்த இடத்துல அவ்வளவு இருக்குது. இப்போ நம்ம டாமுக்கு முதல் பகுதியில் வந்துட்டோம் பாருங்கள். அந்த டாமுக்கு மேலே நடந்து போனோம் பார்த்தீங்களா, அதுக்கு இந்த பக்கத்துலேயே வந்துட்டோம். எங்கேயும் அவ்வளவு அழகாக இருக்குது. இப்போ நம்ம இந்த தென்மலை டேமு ஃபுல்லாக பார்த்துக்கிட்டு இதன் முன்பகுதிக்கு வந்துட்டோம். இந்த டேமுக்கு நுழைவு சீட்டு எடுத்தோம் பார்த்தீங்களா, அங்கேயே அதுக்கு பக்கத்துலேயே வந்து இன்னொரு கவுண்டர் வச்சுருக்காங்க. அதில் இந்த பக்கத்தில் சுற்றி பார்க்குறதுக்கான இடங்களுக்கு அதை ஒரு பேக்கேஜாக வச்சுருக்காங்க. தனித்தனியாக பார்க்கணுன்னா தனித்தனியாகவும் பார்த்துக்கலாம். ஆனால் இதெல்லாம் நம்ம பார்க்கணுன்னு சொன்னால் சொந்த வாகனத்தில் வர்றது ரொம்ப நல்லது. இல்லைன்னு சொன்னால் நம்ம இங்கேருந்து ஆட்டோ எடுத்து இன்னொரு இடத்துக்கு போகணும், அங்கேருந்து திருப்பி பார்த்துக்கிட்டு இன்னொரு இடத்துக்கு போகணும், அந்த மாதிரி தான் இருக்குது. இது பேக்கேஜெல்லாம் நிறைய வச்சுருக்காங்க.
வ வர்றவங்க சொந்த வண்டியில் வர்றது ரொம்ப நல்லது. மான் பூங்கா போகலான்னு சொல்லிக்கிட்டு ஐம்பது ரூபா டிக்கெட் எடுத்தேன். ஆனால் இங்கே ரொம்ப மழை, இனி எப்படியாவது வீட்டுக்கு போயிடுவோன்னு சொல்லிக்கிட்டு பஸ் ஸ்டாண்டில் நின்னா அப்போது திருவனந்தபுரத்துக்கு போகிற பஸ் வந்துருச்சு. அப்போ மழை நேரம் வந்து ஒரு மணி ஆயிடுச்சு. திருவனந்தபுரத்துக்கு பஸ்ஸில் டிக்கெட் எடுத்து இதை ஃப்ரெண்டு பக்கத்தில் இருக்கிற பாருங்க, சரியான மழை. தென்மலை டேமிலேருந்து திருவனந்தபுரம் வர்றதுக்கு பயணச்சீட்டு வந்து தொண்ணூற்றி எட்டு ரூபா. இப்போ வந்து ஏதோ ஒரு பேருந்து நிலையத்துக்கு உள்ளாடி வந்துட்டோம். இந்த பேருந்து நிலையம் இருக்கிறது பாருங்கள், எவ்வளோ தண்ணி கட்டி நிற்க பாருங்கள். சாப்பிட்றதுக்கு இரண்டு முப்பதுக்கு ஒரு இடத்துல நிறுத்தினாங்க. இங்கே நெய் சோறு இருந்துச்சு, எண்பது ரூபா, பரவாயில்ல. இப்போது மூன்று முப்பது ஆயிடுச்சு. திருவனந்தபுரம் பேருந்து நிலையத்திலிருந்து மார்த்தாண்டத்திற்கு பேருந்தில் ஏறிட்டோம். உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.